இந்த மாதிரி பேக்கேஜில் வந்து உங்களுக்கு கேட்லாக் இந்த மாதிரி டெய்லி வேர் சாரீஸ் வந்துடும். துணி வந்து ரொம்ப அழகாக இருக்குது. டெய்லி வேர் சாரீக்கு வந்து ரொம்ப கலெக்ஷன்ஸ் ரொம்பவே இருக்கும். இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி லெமன் எல்லோக்கு வந்து பேரட் க்ரீன் எல்லோ கொடுத்துருக்காங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் அவ்வளோ லைட் வெயிட் சாரீஸ்ன்னு சொல்லலாம். இதுவும் ஒரு டிசைன். ஆமாங்க, கண்டிப்பாங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ராணி அஜ்மீரா ஃபேஷன்ஸ்லேருந்து welcome back to Ajmera Fashions. Friends, இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன் டெய்லி வேர் சாரிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கோட ஸ்பெஷாலிட்டி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த கிளாத்தில் வந்து நிறைய பிரிண்டட் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இன்னைக்கு நான் சாம்பிள்ஸ் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். இந்த கலெக்ஷன்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த பேக்கில் வந்து உங்களுக்கு 4 பீசஸ் வரும். இது வந்து ஜஸ்ட் சாம்பிள். இதில் வந்து 4 பீசஸ் காட்ட போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Jio happy collections pieces 4 with blouse வந்துடுதுங்க. இதில் வித் பிளவுஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். இந்த மாதிரி பேக்கேஜில் வந்து உங்களுக்கு கேட்லாக் இந்த மாதிரி டெய்லி வேர் சாரீஸ் வந்துடும். 4 கலர்ஸ் இருக்குங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் வந்துடும் உங்களுக்கு, டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்துடும். இது வந்து உங்களுக்கு ரிப்பீட்டட் கலெக்ஷன்ஸ் வராது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகழகான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த சாரீஸை நான் இப்போ வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ சாரீஸ் வந்து சாரீஸில் டெய்லி பூனம் சாரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனம் சரி, இந்த மாதிரி வெயிட்லெஸ் சாரீஸ் சரி, ஷிஃபான் சாரீஸ் சரி, ஜார்ஜெட் சரி, விசித்ரா சரி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இப்போ இதுலேயே வந்து நான் உங்களுக்கு 4 கலர்ஸ் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் வித் ரெட்டுங்க. இந்த மாதிரி ரொம்ப சீனரி இமேஜஸ் வந்து ரொம்ப அழகாக வந்து ஹாஃப் பிரிண்டட் பிளாக், ஹாஃப் வந்து இந்த மாதிரி வருது. இந்த சாரியை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வாவ், துணி வந்து ரொம்ப அழகாக இருக்குது. டெய்லி வேர் சாரீக்கு வந்து ரொம்ப கலெக்ஷன்ஸ் ரொம்பவே இருக்கும். ஹாஃப் டிசைன், ஹாஃப் வந்து பிளெயின். இந்த சாரியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள். வாவ், ரொம்ப நல்லாவே க்யூட்டாக இருக்குது. லவ்லி சாரீஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லலாம். ஃபுல்லாகவே ஃப்ளவர் பேட்டர்ன். இதில் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா light orange, light sandal colour, onion colour, red colour, pale yellow colour, இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் பார்டரில் வந்து ரொம்ப அழகாகவே வந்து பிளாக் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ளவுஸ் பீஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸில் பிளெயின் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. இந்த சாரியோட என்டையர் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வருது. இதுலேயே வந்து உங்களுக்கு வேற ஒரு கலர் காட்டுறேன். மொத்தம் 4 கலர்ஸ் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாவ், இது வந்து லெமன் எல்லோ, எக்ஸாக்ட்லி லெமன் எல்லோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செக்ஸ் கீழே வந்து செக்ஸ் பேட்டர்னில் வந்திருக்கு இந்த மாதிரி. இப்போ இந்த சாரியும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் நான்.
இங்கே பாருங்க, ரொம்ப லைட் வெயிட்டான சாரீ. இங்கே பாருங்க, வாவ். இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒரு டிசைனாக நீங்கள் நினைக்கலாம், ஆனால் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஒரு சாரீ கட்டும் போது ரொம்ப அழகாகவே ரொம்ப ப்ரெசண்ட்டாக இருக்கும். லைட் வெயிட் சாரீஸ் வீட்டில் மார்க்கெட் போகிறதுக்கு, கோயில் போகிறதுக்கு, கேஷுவலாக வீட்டிலேருந்து ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறதுக்கு, வாக்கிங் போகிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை கட்டுவாங்க. இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி லெமன் எல்லோக்கு வந்து பேரட் க்ரீன் எல்லோ கொடுத்துருக்காங்க. அண்ட் செக்ஸில் பார்த்தீங்கன்னா லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாகவே இருக்குது இந்த சாரீ. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா dark purple colour with brown colour கொடுத்துருக்காங்க. எக்ஸாக்டாக ஒரு ட்ரீ, ஒரு மரத்தோட ஸ்பெஷல் இது கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் நான். வாவ், இங்கே பாருங்க, இந்த சாரியில் வந்து பர்பிள் கலர் ரன்னிங் ப்ளவுஸாக வந்திருக்கு. Same plain running. இந்த சாரீ இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன் மேலே, அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளவர் கவர். என்னடா எல்லாமே ஃப்ளவர் கலர்ஃபுல்? ஆமாங்க, கண்டிப்பாக ஃப்ளவர்ஃபுல் பிரிண்டட் தான். ஏன்னா ஃப்ளவர்ஸ்னாவே எல்லா பெண்களுக்கும் பெரியவங்களுக்கு எல்லா ஏஜில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பிரிண்டட் கலெக்ஷன்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அஜ்மீரா ஃபேஷன்ஸில் ஒரு ஒரு டிசைன் பண்ணும்போது பேட்டர்ன் மாறிட்டே இருக்கும். 700-800 பேட்டர்ன்ஸ் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் சாண்டில் கலரோடலேயே பார்த்தீங்கன்னா ப்ளூ, ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ளூ. இது வந்து ஒரு சாரியோட டிசைனுங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த சாரியில் உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளெயினாக வந்துடுது இந்த மாதிரி. இங்கே பாருங்க, இதுதான் வந்து பிளெயினு. இப்போ இந்த சாரியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் நான். வா, ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஒரு சாரிக்குமே ஒரு ஒரு அழகு இருக்குங்க. இங்கே பாருங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் அவ்வளோ லைட் வெயிட் சாரீஸ்ன்னு சொல்லலாம். இதுவும் ஒரு டிசைன். ஆமாங்க, கண்டிப்பாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அழகாவே வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. பெஸ்ட் ப்ரைஸில் வாங்கலாம். இங்கே டெய்லி வேர் சாரீஸில் பார்த்தீங்கன்னா பூனமில் 45 ரூபான்னு இந்த கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 90 ரூபாலையும் இருக்குது. இந்த மாதிரி வந்து துணிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இங்கே மாறும். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்னா சவுத் பூனம் கலெக்ஷன்ஸை வச்சு நீங்கள் ஒரு நல்ல லாபத்தை பார்க்கலாம். நல்லா வந்து ஒரு வீட்டிலேருந்து ஆரம்பித்து மெல்ல மெல்லமாக மெல்லமாக க்ரோ ஆகிட்டே ஒரு ஷாப் சின்னதாக உங்கள் வீட்டு பக்கத்துலேயே யூஸ் பண்ணி லொக்கேஷன் பார்த்து எந்த மாதிரி லொக்கேஷனில் கூட்டமாக இருக்குது அங்கே ஒரு சின்ன கடையை பார்த்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வாங்கி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அஜ்மீரா ஃபேஷன்ஸ் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். பெண்களுக்கு நிறைய பேருக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் இருக்கீங்க. ஸோ கோவிடுக்கு அப்புறமா லாக்டவுன் வந்தது, நிறைய பேர் வீட்டிலே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக மினிமம் ஆர்டர் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 20,000 ரூபாய் இந்த 25,000 வரைக்கும். ஆன்லைனில் சேல்ஸ் டீம் கிட்ட பேசுறதுக்கு லாங்குவேஜ் பேரியர் இருக்காது. உங்கள் கம்ஃபர்டபுள் லாங்குவேஜில் எங்கள் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் பேசுறதுக்கு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, டெல்லி, பஞ்சாப், ஒரிசா எல்லா ஸ்டேட் கலெக்ஷன்ஸோட சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் இங்கே கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஸ்டேட்டுக்குன்னு ஒரு ஒரு டேஸ்ட் இருக்குது, ஒரு ட்ரெடிஷ்னல் சாரீஸ் இருக்குது. அது எல்லாமே அஜ்மீரா ஃபேஷன்ஸில் மேனுஃபேக்சர் ஆகுது ஹோல்சேல் ப்ரைஸில். சிங்கிள் பீஸ் இங்கே பர்ச்சேஸ் பண்ண முடியாது, எல்லாமே பஞ்சஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரில் ஃபர்தர் இன்ஃபர்மேஷனுக்கு காலையில் மெசேஜ் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பெல் பட்டனை டச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் புது கலெக்ஷன்ஸ் கூட சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.